அவசர நிலை என்பது ஒரு தேசிய தேவை அல்ல என்றும், மாறாக காங்கிரஸ் மற்றும் ஒரு தனி நபரின் ஜனநாயக விரோத மனநிலையின் பிரதிபலிப்பாகும் என்றும் தெரிவித்துள்ளார். அவசர நிலையின் போது பத்திரிகை சுதந்திரம் நசுக்கப்பட்டது, நீதித்துறையின் கைகள் கட்டப்பட்டன, சமூக ஆர்வலர்கள் சிறையில் தள்ளப்பட்டனர் என்று அமித்ஷா குறிப்பிட்டுள்ளார். அதிகாரம் சர்வாதிகாரமாக மாறும்போது அதை வேரோடு அகற்ற மக்களுக்கு வலிமை உள்ளது என்பதை இந்த நாள் அனைவருக்கும் நினைவூட்டுகிறது என்றும் ஷா கூறியுள்ளார். இந்த போராட்டத்தில் தங்கள் உயிரை தியாகம் செய்தவர்களுக்கும் அமைச்சர் அஞ்சலி செலுத்தினார். அவசர நிலையின் போது பல்வேறு புதிய சட்டங்கள் கொண்டுவரப்பட்டதாக பாஜக மூத்த தலைவர் ஹெச் வி ஹண்டே குறிப்பிட்டுள்ளார். அவசர நிலை அமல்படுத்தப்பட்ட போது நிலவிய சூழல் குறித்து டிடி தமிழ் தொலைக்காட்சிக்கு பிரத்யேக பேட்டியளித்த அவர், யாரை வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் அரசு கைது செய்யலாம் என்ற சூழல் நிலவியதாக கூறினார். ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு அவசர நிலை அமல்படுத்தப்பட்டதற்கு பின்னால் இருந்த அதே சர்வாதிகார மனநிலையை காங்கிரஸ் கட்சி தற்போதும் தொடர்வதாக பாஜக தலைவர் ஜெகத் பிரகாஷ் நட்டா குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், காங்கிரஸ் ஆளும் மாநிலங்களில் சட்டம் ஒழுங்கு நிலைமை அவசர நிலையில் இருந்த நிலையிலேயே தற்போது உள்ளது என்றார். ஜூன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தைந்து முதல் மார்ச் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழு வரையிலான இருபத்தோரு மாத அவசர நிலையின் போது எதிர்க்கட்சித் தலைவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டனர் என்ற ஜே பி நட்டா, பத்திரிகைகள் தணிக்கை செய்யப்பட்டு பிரதமர் இந்திரா காந்தியால் சிவில் உரிமைகள் இடைநிறுத்தப்பட்டன என்று கூறினார். ஜனநாயகத்தை பாதுகாக்க தங்கள் உயிரை தியாகம் செய்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்திய ஜே பி நட்டா, இது இந்திய ஜனநாயகத்தில் ஒரு கருப்பு அத்தியாயம் என்று கூறினார். இந்தியாவின் சுபான்ஷு சுக்லாவுடன் வெற்றிகரமாக விண்ணில் பாய்ந்தது ஸ்பேஸ் எக்ஸ் டிராகன் விண்கலம். இதையடுத்து விண்வெளி மையத்திற்கு செல்லும் முதல் இந்தியரானார் சுபான்ஷு சுக்லா. அமெரிக்க விண்வெளி நிறுவனமான நாசா, இந்திய விண்வெளி கழகமான இஸ்ரோ ஆகியவை இணைந்து ஆக்சியம் நான்கு என்ற திட்டத்தின் கீழ் சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு வீரர்களை அனுப்ப திட்டமிட்டது. இந்த திட்டத்தின் கீழ் இந்திய விமானப்படை விமானியான சுபான்ஷு சுக்லா விண்வெளிக்கு புறப்பட்டார். சரியாக நண்பகல் பனிரண்டு ஒன்று மணிக்கு ஸ்பேஸ் எக்ஸ் டிராகன் விண்கலம் திட்டமிட்டபடி விண்ணில் செலுத்தப்பட்டது. அவருடன் மூன்று விண்வெளி வீரர்கள் விண்வெளி மையத்திற்கு சென்றுள்ளனர். முன்னதாக ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் ஃபால்கன் ஒன்பது ராக்கெட் மூலம் டிராகன் விண்கலத்தில் அவர்கள் செல்ல இருந்த பயணம் தொழில்நுட்ப கோளாறு, மோசமான வானிலை ஆகியவை காரணமாக ஏழு முறை ஒத்திவைக்கப்பட்டது. இந்நிலையில் ஆக்சியம் நான்கு திட்டம் இன்று வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டது. புத்தகயாவில் உள்ள மகாபோதி கோயில் புனித மகாபோதி மரத்தின் நிலை குறித்து பீகார் மற்றும் டேராடூனில் உள்ள வன ஆய்வு நிறுவனத்தின் அறிவியலாளர்கள் குழு ஆய்வு மேற்கொண்டனர். நேற்று ஆய்வு மேற்கொண்ட அவர்கள் போதி மரத்தின் அடிப்பகுதியை பார்வையிட்டனர். அது நல்ல நிலையில் இருப்பதை கண்டறிந்த அவர்கள் போதி மரம் சிறந்த ஆரோக்கியத்துடனும் பசுமை இலைகளுடனும் ஆரோக்கியமாக இருப்பதை உறுதிப்படுத்தினர். போதி மரத்தின் ஆரோக்கியமான வளர்ச்சிக்கு ஏதேனும் ஆபத்து ஏற்படுவதை தடுக்க பாதிக்கப்பட்ட போதி மரத்தின் உலர்ந்த கிளைகளை அறிவியலாளர்கள் கண்டறிந்து அகற்றினர்.
டாக்டர் சந்தன் பர்தவால் மற்றும் டாக்டர் சைலேஷ் பாண்டே ஆகியோரால் மேற்கொள்ளப்பட்ட ஒரு வழக்கமான பரிசோதனையாகும் இது என்பது குறிப்பிடத்தக்கது. ரயில் கட்டணத்தை உயர்த்த வேண்டாம் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கோரிக்கை விடுத்துள்ளார். வேலூர் மற்றும் திருப்பத்தூர் மாவட்டங்களில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று ரயிலில் புறப்பட்டுச் சென்றார். சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் இருந்து காலை பத்து இருபத்தைந்து மணிக்கு புறப்பட்ட Sainagar Shirdi super fast express ரயிலில் முதலமைச்சர் தமது பயணத்தை மேற்கொண்டார். முன்னதாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், ரயில்வே என்பது ஏழை எளிய நடுத்தர மக்களின் பயணங்களுக்கானது மட்டுமல்ல, அது மக்கள் அன்றாட வாழ்க்கையின் ஒரு அங்கமாக உள்ளது என்று கூறியுள்ளார். மேலும் ரயிலில் ஏசி பெட்டிகளை உயர்த்த வேண்டும் என்பதற்காக சாதாரண வகுப்பு பெட்டிகளை குறைக்க வேண்டாம் என்று குறிப்பிட்ட முதலமைச்சர் மு க ஸ்டாலின், விலைவாசி உயர்வால் அவதிப்படும் நடுத்தர மக்களின் கவலையை மேலும் அதிகரிக்கச் செய்ய வேண்டாம் என்றும் தனது பதிவில் கூறியுள்ளார். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு எண்பத்தைந்து ரூபாய் குறைந்து ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து எழுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு சவரன் அறுநூற்று எண்பது ரூபாய் குறைந்து எழுபத்தி இரண்டாயிரத்து ஐநூற்று அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிராம் வெள்ளி விலை நூற்று பத்தொன்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளியின் விலை ஒரு லட்சத்து பத்தொன்பதாயிரம் ரூபாய்க்கு விற்கப்படுகிறது.